எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே, ஆப் சப்கோ நமஸ்கார். நம்ம வந்துட்டு இன்றைக்கி முதன் முதலாக ஒரு லெசன் ஸ்டார்ட் பண்ண போகிறோம் ஸ்போக்கன் ஹிந்தியில். அது என்ன அப்படின்னாக்கா, நம்ம வந்துட்டு தமிழில் எப்படி அ ஆ இ ஈ அப்படின்றது ஒரு உயிர் எழுத்துக்கள் படிக்கிறோமோ அதே மாதிரி ஹிந்திலையும் உயிர் எழுத்துக்கள் இருக்குது. ஸோ நான் இன்றைக்கி முதல் நாள் உயிர் எழுத்துக்கள் மட்டும் உங்களுக்கு அது ஈஸி தான், அது எப்படின்றத உங்களுக்கு சொல்லித்தரேன். எல்லாருக்குமே தமிழில் எப்படி உயிர் எழுத்துக்கள் இருக்குது அப்படின்றது தெரியும், ஹிந்தியில் எப்படி இருக்குது அது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இதை வந்துட்டு நானே வீடியோ எடுத்திருக்கேன். ஸோ நானே கையில் எழுதியிருக்கேன். அதனால் வந்துட்டு கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஓகே ஓகே நெக்ஸ்ட்டு என்னன்னாக்கா ஆ. இப்போ வந்து நம்ம தமிழில் என்ன ஆன்னு எழுதுகிறோம்ல, இந்த ஆவை ஹிந்தியில் எழுதுறது ஒன்றுமே கிடையாது. ஒரு 3 போட்டு ஒரு கோடு போட்டிங்கன்னா இதுதான் ஆ. சரிங்களா? 3 போட்டு ஒரு கோடு போட்டோம்னா இது ஆ. இது இப்போ இதே மாதிரி ஆ அப்படிங்கிறத இந்த 3 போட்டு பக்கத்தில் ஒரு கோடு போட்டிருக்கோம்ல, இது பக்கத்துலேயே இன்னொரு கோடு போடணும். சரிங்களா? இது வந்துட்டு என்னது? ஆ. 3 போட்டு ஒரு கோடு போட்டால் ஒரு ஆ, 3 போட்டு பக்கத்துலேயே 2 கோடு போட்டு அதை ஜாயின் பண்ணால் ஒரு ஆ. இதில் நெக்ஸ்ட்டு ஈ அப்படின்றது என்னென்னா எஸ் போடுவோம்ல, அது மாதிரி தான். எஸ் அப்படின்றது இப்படி போடணும். இதுதான். இது மேலே ஒரு கோடு. ஹிந்தியில் எந்த இது எழுதுனாலும் அது மேலே வந்து ஒரு கோடு போட்டிருப்பாங்க. ஸோ அது வந்து ஹிந்தியில் ஃபாலோ பண்ணுறது. அதனால் இந்த மாதிரி எஸ் நீங்கள் நம்ம ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கணும் அப்படின்றதுக்காக தான் நான் உங்களுக்கு இப்படி எழுதுகிறேன். ஓகேங்களா? இ. அடுத்து வந்து ஈ. இதுவும் ஒன்றும் கிடையாது, அதே மாதிரி தான் சேம். என்ன ஈக்கு எப்படி எஸ் போட்டோம்ல கோடு போட்டால் அது மேலேயே ஒரு கோடு போட்டால் அது ஈ. அவ்வளோதான், வேறு ஒன்றுமே கிடையாது. நெக்ஸ்ட்டு ஊ. தமிழில் ஊ இருக்குல்ல, இந்த ஊக்கு இந்த என்ன சொல்கிறது கோடு மேலேயே இப்படி வந்துட்டு இப்படி போடணும். இதுதான் வந்துட்டு ஊ. ஆவுக்கு என்ன பண்ணோம், தனியாக போட்டு கோடு போட்டோம். இதில் ஊக்கு இந்த மாதிரி போடணும். ஓகேங்களா? அது இந்த ஊன்னா திரும்ப கூட கீழே எழுதி காமிக்கிறோமே, இப்படி போட்டு அது மேலே இப்படி கோடு போட்டுடலாம். அதுதான் ஊ. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வந்து ஊ. ஊக்கு சேம் அதே தான். இப்படி 3 போட்டோம்ல, இந்த இது சுழிச்சு விட்ருக்கிறதுலேயே திரும்ப இன்னொரு முறை சுழிக்கணும். ஓகேங்களா? எப்படி எழுதணும்? ஊ இப்படி எழுதிட்டு இந்த 3ல் இப்படியே எழுதணும்னா இதுதான் ஊ. ஓகேங்களா? ஊ.
நெக்ஸ்ட்டு வந்துட்டு ஊக்கு அப்புறம் என்ன ஏ இருக்குல்ல, ஏ ஏன்னு சொல்கிறோம்ல தமிழில். ஆனால் ஹிந்தியில் வந்துட்டு ஏ கிடையாது. அதுக்கப்புறம் அதுக்கு பதிலாக க்ரூ அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு என்னென்னா தலைகீழாக கே போடணும். தலைகீழாக கே போட்டு அதுக்கு ஆப்போசிட்டில் ஒரு ஆர் மாதிரி போட்டோம்னா அதுதான் க்ரூ. ஓகேங்களா? நான் தமிழில் மேலே எழுதி வைக்கிறேன். என்ன இது வந்து இக்கு போட்டு இக்ரூன்னு நீங்கள் படிக்கலாம், க்ரூன்னு ரூனும் படிக்கலாம். ஸோ நம்ம வந்துட்டு அது எப்படி நம்ம படிக்கிறோமோ அதை பொறுத்து. ஆனால் அதோட ஆக்சுவலாக ஒரிஜினலோட சவுண்டு என்னென்னா க்ரூ. சரிங்களா? நெக்ஸ்ட்டு வந்துட்டு ஏ. ஏ வந்துட்டு என்ன பண்ணணுன்னா, அந்த ராவை தலைகீழாக போட்டால் எப்படி வரும்? தமிழில் ரா போடுறோம்ல, அந்த ராவை தலைகீழாக போட்டால் அதுதான் என்னது? ஏ. ஏ தான் அது. அதுக்கப்புறம் ஐ, ஏ இது வந்துட்டு ஏ போட்டாச்சுல. நெக்ஸ்ட்டு வந்து ஐ. இந்த ஏ ராவில் என்ன பண்ணணும்? நம்ம ஒரு கோடு போடணும். இவ்வளோதான் ஐ. இது என்னது? ஐ. நெக்ஸ்ட்டு வந்துட்டு என்னது? ஐக்கு அடுத்த உயிர் எழுத்து ஓ. ஓகேங்களா? ஓக்கு என்ன பண்ணணும்னா, ஃபஸ்ட்டு நம்ம போட்டோம்ல ஆ, ஆ போட்டு ஒரு கோடு போட்டோம்ல, அந்த பக்கத்துலேயே இன்னொரு கோடு போட்டோம். இது வந்து என்னது? இது வந்து ஃபஸ்ட்டு ஒரு கோடு போட்டால் ஆ, சாரி, ஃபஸ்ட்டு ஒரு கோடு போட்டால் ஆ, அது பக்கத்தில் இன்னொரு கோடு போட்டால் ஆ. கரெக்டாக? அது மேலே அந்த ரெண்டாவது கோட்டுக்கு நேராக ஒரு கோட்டை கிழிச்சோம்னா அதுதான் ஓ. சரிங்களா? வித்தியாசம் தெரிஞ்சுக்கோங்க. இது ஆ, இது ஆ, இது வந்துட்டு ஓ. இதில் என்ன வித்தியாசம் இருக்குன்னு பாருங்கள் நீங்களே. இதில் வந்துட்டு என்ன இருக்குது? ஒரு கோடு மட்டும் இருக்குது. இதில் ரெண்டு கோடு இருக்குது. ஆனால் இதில் என்ன இருக்குது? ரெண்டு கோட்டுக்கு மேலே ஒரு கோடு வந்திருக்கு. இந்த கோடு வந்திருக்கு. அவ்வளோதான் வித்தியாசம். சரிங்களா? அதே மாதிரி ஓக்கு அடுத்து ஔ. ஹிந்தியில் ஔ வந்துட்டு எப்படி எழுதணும்னா சேம் இதே தான், ஒரு கோடு இடத்துல ரெண்டு கோடு வரும். ஓகேங்களா? அப்போ எப்படின்னாக்கா ஃபஸ்ட்டு ஆ போட்டோம், அது பக்கத்துலேயே கோடு போட்டால் ஆ. ஹிந்திக்கு எப்பயுமே ஒரு கோடு போடுவோம்ல மேலே, அது மாதிரி போட்டாச்சு. அதுக்கப்புறம் இங்கே ஒரு கோடு, இங்கே ஒரு கோடு. இது லைட்டாக சுழிச்சு விட்னா விட்டுக்கோங்க. அந்த என்ன சொல்லு, நத்தைக்கெல்லாம் சுழிக்குவோம்ல, அது மாதிரி லைட்டாக சுழிச்சு விட்டுக்கணும். ஓகேங்களா? இதுதான் இது ஓ, இது வந்துட்டு ஆ. ஓகேங்களா? அடுத்து வந்துட்டு ரெண்டு லெட்டர் இருக்குது, அம், அதுக்கப்புறம் அஹ. அதுவும் ரொம்ப ரொம்ப ஈஸி, ரொம்ப ரொம்ப நம்ம ஞாபகம் வச்சுக்க முடியும். அதே ஆ தான், ஆளை கோடு போட்டு புள்ளி வச்சா அம்மு, அந்த புள்ளியவே சைடில் வச்சா அஹ. ஓகேங்களா? அம் அஹ. இவ்வளோதாங்க ஹிந்தியில் இருக்க உயிர் எழுத்துக்கள். திரும்பவும் நான் சொல்கிறேன், இது ஆ, ஒரு மூணு போட்டு ஒரு கோடு போட்டு வச்சோம்னா ஆ, இது ஆ, இது இ, இது ஈ. ஈனா என்ன? எஸ் போட்டு கோடு போட்டால் இ, எஸ் போட்டு அது மேலே சுழிச்சு விட்டா ஈ. நெக்ஸ்ட்டு ஊக்கு என்ன? மூணு போட்டு ஒரு கோடு போட்டால் ஊ, அது பக்கத்துலேயே இன்னொன்று அந்த மூணு போடுறதுல கீழே இருக்கும்ல, அதே மாதிரி இழுத்து விட்டு போட்டோம்னா ஊ. இது க்ரு, இது ஏ ஐ ஓ. இது வந்துட்டு என்ன? ஓவுக்கு வந்துட்டு ஆ ஆ போட்டிருக்கோம், அதுக்கப்புறம் ஆ போட்டிருக்கோம், அதே மாதிரியே போட்டு மேலே சுழிச்சு விட்டா ஓ, அது ரெண்டு முறை சுழிச்சு விட்டா ஔ. அந்த ஆ போட்டு மேலே புள்ளி வச்சா அம், ஆ போட்டு ரெண்டு பக்கம் புள்ளி வச்சா அஹ. இவ்வளவு தாங்க உயிர் எழுத்துக்கள். ஸோ இன்றைக்கி இந்த உயிர் எழுத்துக்களை நீங்கள் கற்றுக்கங்க. டைம் இருக்கிறவங்க இதை ஒரு சின்ன டைரி போட்டு எழுதி வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம வந்துட்டு ஹிந்தி கற்றுக்க போகிறோம் அப்படின்னா அதனுடைய உயிர் எழுத்துக்கள் என்னன்றது தெரியணும். ஒரு மொழியினுடைய உயிரே என்பது உயிரெழுத்துக்கள் தான். அதனால் வந்துட்டு ரொம்ப ரொம்ப ஈஸி. தமிழ் எழுத்துக்கள் மாதிரி தான் இந்த ஹிந்தி எழுத்துக்களும். நம்ம தமிழ் எழுத்துக்கள் தெரியும் அப்படின்றனால ஹிந்தி எழுத்துக்கள் படிக்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. இதை கற்றுக்கிட்டிங்கனாலே போதும். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் உயிர் எழுத்துக்கள் மாதிரியே மெய் எழுத்துக்கள் இருக்குது. அந்த ரெண்டையுமே கற்றுக்கிட்டிங்கன்னா நீங்கள் ஈஸியாக இதை வச்சு உங்களால் ஹிந்தியை வாசிக்க முடியும். ஓகேங்களா? அது எப்படி வாசிக்கணும் அப்படின்றத நான் உங்களுக்கு பின்னாடி சொல்கிறேன். இன்றைக்கி உயிர் எழுத்துக்கள் மட்டும் கற்றுக்குங்க. கற்றுக்கிட்டு நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். வேறு ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருக்குது, இல்லை எழுதுறதுக்கு டவுட்டாக இருக்குன்னா என்கிட்ட கேளுங்க, நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். மிக்க நன்றி. Thank you. தன்யவாத்.